SIR form fill பண்ணி மட்டும் கொடுத்தா பத்தாது, நம்ம SIR form accept பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு எப்படி பார்க்குறது? ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்குள்ளே போயிடுங்க. சர்வீசஸில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி லாகின் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா செல்ஃபோன் கேப்சா மட்டும் கொடுத்தா போதும், ஓடிபி வரும். ஓடிபி போட்டு நீங்கள் உள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ண போறீங்கன்னா சைன் அப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்ட்ரி போடணும். அடுத்து கேப்சாவை என்ட்ரி பண்ணணும். இப்போ கண்டினியூ கொடுத்தா இப்போ உங்கள் நேமை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ரெக்வெஸ்ட் ஓடிபி கொடுக்கணும். இப்போ ஓடிபி டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்கணும். இப்போ லாகின் கொடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள். ரெக்வெஸ்ட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்திருக்க ஓடிபி எடுத்து இங்கே என்ட்ரு பண்ணணும். இப்போ வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட அக்கௌண்ட் லாகின் ஆகிருக்கும். இப்போ மறுபடியும் ஃபில் எனுமரேஷன் ஃபார்முக்குள்ளே போகணும். இதில் செலக்ட் ஸ்டேட் இருக்கும், உங்களோட ஸ்டேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். சர்ச் கொடுத்துக்கோங்க. இங்கே உங்களுக்கு சப்மிட்டர்னா சப்மிட்டர்னு வந்துருங்க. சில பேருக்கு இந்த மாதிரி வரும். என்ன ரீசன்னா ஆதார்லேயும் ஓட்டர் ஐடிலையும் நேம் வந்து சில சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் பிஎல்ஓட்ட நேரடியாக போனீங்கன்னா அவங்க மேனுவலாகவே என்ட்ரு பண்ணி கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. பிஎல்ஓட கான்டாக்ட் நம்பர் அவங்க கீழேயே கொடுத்துருப்பாங்க.